கருவாடு வேறு இல்லையா?
கருவாடு தான் இருக்கு. என்ன கருவாடு வேணும்? என்ன கருவாடு தலைவர் வேணும் உங்களுக்கு?
இது எவ்வளவு?
எடுங்க. 250 தான் கிலோ.
ஆ
125.
இங்க வா, இங்க வா,
வாங்க அம்மா. ஆ
இங்க பாரு. ஓகேவா? ஏன் என்ன
பெருசு என்ன?
550 ரூபா, 500.
இது நல்லா இருக்கு.
ஆ ஒரு கிலோ 600 போட்டது 600 500 தான்.
இதை பாரு, குக்கரை
இந்த கருவாடு
நல்லா இருக்கும். விரிச்ச கருவாடு.
போட்டா வேற எடுக்கிறியா?
இல்லை, அது நானா
போயிட்டாங்க. வர்றேன் ஒரு நாளைக்கு சொல்லுங்க. மாமனார்.
வாங்க வாங்க வாங்க, குறைச்சி போடப்ப இல்லை கரெக்டாக இங்கே கொண்டு வரக்கூடாது.
பார்க்கவும் 50 ரூபா குறைச்சி சொல்லிட்டாப்புல.
எம்ஆர் இங்கே எம்ஆர் வந்து கரெக்டாக கொண்டு வரக்கூடாது சொல்லிட்டேன். வேற இடத்துல வாங்கிடுவேன்.
அதனால தான் உங்களை பார்க்கவுமே 50 ரூபா குறைச்சி சொல்லிட்டாப்புல.
தென்னங்கண்டு வேற இடத்துல வாங்கிடுவேன். ஆமாம், காரத்து குடிக்கலாம் இங்கே தென்னங்கண்டு நான் வேற இடத்துல வாங்கிடுவேன். தென்னங்கண்டு கூட 100 ரூபா கொடுத்துட்டு அது 1 கிலோ
எவ்வளோ இருக்குங்க?
இல்லை தெரியுமா?
வந்துடும்.
ஒரு கிலோ போடுங்க, ஒரு கிலோ போடுங்க.
1 கிலோ வந்துடும். 3/4 கிலோ இருக்கு.
இன்னும் போடுங்க. ஆ நல்லா பெருசாக பெருசாக எடுக்கிறாப்புல.
சின்ன இருந்தால் ரெண்டு எடுங்க, பெருசாக இருந்தால் ஒன்று.
இந்த வெள்ளையா பத்துங்க.
இங்கே பாரு, இல்லை இது பாரு,
எடுங்க, நல்லா நல்ல பீஸ் தான்.
இந்த
3 கிலோ தான் கிடையாது.
ஏன்னா சின்னதா
3 கிலோ சின்ன, ரொம்ப சின்னதாக இருக்காங்க. இல்லை அதுதாங்க, இதை வைங்க.
சரி போடுங்கம்மா.
வைங்க.
வைங்க வைங்க வை, அது வைங்க.
இதே 20 ரூபா கூட
கூட கூட இருக்கு. 1 24 கூட இருக்கு.
வைக்கலாம்.
இதே இல்லை, இதே கூட இருக்குங்க.
அதை வைக்க முடியாது.
இது வைக்க முடியாது.
ஒன்று ஒன்று தானே இருக்கு.
இதே கூட இருக்கு.
அங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
எவ்வளோ வந்து பார்ப்போம்.
ஆ
100 தான் இருக்கும்.
ஒன்று 100 கிராம் கூட.
100 கிராம். சரி அண்ணா 100 கிராம் சேர்த்துங்க, 50 ரூபா சேர்த்துங்க.
ஏங்க எடுத்தாச்சு. 50 50 தான் வருது. போதும்.
10 எவ்வளோ?
400வாயா?
550.
600 ரூபா.
எவ்வளோ? கம்முன்னு இருக்கணும்.
என்னம்மா ராக்குனியா?
ஆ சென்னாக்குடி
ஆ சென்னாக்குனி சென்னாக்குனி. ஆ
கொடுக்கணுமா?
நுணுக்கிறது. ஆமாம்.
இருக்கு.
இருக்க. ஆ
ஆ
என்ன நாளைக்கு இந்த பொறிக்கிறேன். ஆ 500.
பாப்போம் எவ்வளோ பார்க்கட்டும். என்ன போட்டோ எடுத்துக்கிறீங்க செல்லில்? என்ன எடுத்துக்க பார்த்தா
150 ரூபா. 150 400 தானே இருக்கு.
இது எவ்வளவு?
550 ரூபா போட்டு 500 ரூபா.
ஆமாம், நான் வந்து 100 ரூபா தர்றேன்.
400 தான் அக்கா இருக்கு.
100 ரூபா தர்றேன், போட்டு தர்றேன்.
சரி அக்கா சரி.
ஏன் கடனை
அதான்
எப்போ கண்டெல்லாம் கொண்டு வர்றாரு?
ஆ 100 ரூபா தராப்ல.
நீங்கள் இல்லைன்னு நீங்களும் அவங்க குத்துற பார்த்தாலும்.
இங்கே இந்த நான் என்ன வந்து கடைக்கு வந்தால் இங்கே
கூட கூட கொடுத்துங்க.
ஆ ரைட்.
கொடுத்துருங்க.
ஊதான் இருப்பாப்புல. நான் இருக்க மாட்டேன், நான் இருக்க மாட்டேன்.
அவங்க கடையில் இருக்க மாட்டாப்புல, நானாக இருப்பேன்.
ஏய், சில்லறை காசு கொடுத்தா அப்புறம் பஸ்ஸுக்கு எல்லாம் வைப்ப.
எப்படிங்க?
அது 500 தான் இருக்கும்.
உங்களுக்கு 50 ரூபா ரேட்டையும் குறைச்சிட்டாப்புல, கூட எடையும் கூட தான் உங்களுக்கு தந்திருக்காப்புல.
ஆ,
இவன் எடையும் ஒரு ஒரு கருவாடை போட்டாச்சு.
அது 500 தான் இருக்கும்.
அந்த சில்லறையை தாங்கம்மா.
ஆ, இந்தா போடுங்க.
சரி சரி ஆ சரி சரி சரி
முடிச்சா?
ஆ சரி, அதை பற்றி ஒன்றும்
சரி சரி சரி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம தெரிஞ்சவதானாக்கா. நீங்கள் எப்பவும் வர்ற ஆளு தான். காக்கா யாராச்சும் கேட்டால் வாங்கிக்கிறேன். ஆ சரி
ஆ
சொல்லுங்க.
சரி.
அதுதானே.
அதான் காக்கா அம்மாள் தான்.
எம்ஆர் பட்டினமா நீங்கள்?
ஆ,
கண்டுபிலாம் வாங்கி வச்சு ஒரு 10,000 20.
என் தம்பி எம்ஆர் பட்டினத்தில் ரெண்டு தம்பியும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு.
எந்த ஊரில்?
ஆ எம்ஆர் பட்டினத்தில்
இல்லை,
கருவாடு இருக்குன்னு சொல்லவா?
யார் அவங்க? செய்ய மகன் செய்ய மறுமையில கடை வச்சுருக்காப்புல.
நம்ம என் ஊர் நம்ம
ஆ, தெரியும். அவங்க தம்பி தான்
ஆ அவங்க என் தம்பி பொண்டாட்டி ஒருத்தர், அவங்க அம்மா முதல்ல இருந்தாங்க. இப்போ ஆ அவங்க நிற்கிறாங்க.
இறந்து போயிட்டாப்புல. ஆ, சாமியா மருமையாக இருக்கிறாப்புல.
இன்னொரு என் பெரிய தம்பி வந்து அங்கே கல்யாணம் பண்ணி, என் தம்பி அந்த தம்பி
சரிம்மா.
ஏழு
மூத்தா போயிட்டான்.
நம்ப போய் எடுத்துட்டு போயிடலா?
ஏழு வைக்க போகிறேன்.
வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்துட்டு தொண்டியில் நம்ம கடை போட்டிருக்கோம். தொண்டியில் போயிட்டோம் போயிட்டோம்.
வரேம்மா.
ஆ போயிட்டான்.
தொண்டியில் நம்ம கருவாட்டு கடை போட்டிருக்கோம். தொண்டியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவுகள் யாராச்சும் இருந்தீங்கன்னா தொண்டியில் வந்து கருவாடு வாங்கிக்கிறங்க. தரமான கருவாடு போட்டிருக்கோம் பாருங்க. பால்சுரா, இதுதான் பால்சுரா கருவாடு. வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம தொண்டியில் கடை திறந்துருக்கோம். கருவாட்டு கடை. நீங்களே பார்க்கலாம். இங்க பாருங்கள், ஃபுல்லாகவே கருவாடு தான். இது ஃபுல்லாக கருவாடு தான். உங்களுக்கு வேணும்னா என்னோடய நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பிடிச்சவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிடுங்க. கருவாடு குவாலிட்டியான கருவாடு, தரமான கருவாடு கொடுக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லா கருவாடும் நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை.
இது வந்துட்டு துண்டு கருவாடு, கருவா மாதிரி இருக்கு.
எவ்வளோ கொடுப்பாங்க?
எவ்வளோ கேட்டாங்க? எவ்வளோ கேட்டாங்களா?
இல்லை கேட்கல, எவ்வளோ கொடுப்பேன்?
600 600 சொல்லுங்க. 600 தான் கொடுக்குறாங்க எல்லாரும். லாஸ்ட் 550 ரூபான்னு கொடுக்கலாம்.
அது அதோட வாங்கின ரெண்டுமே மோசமாக இருக்குது.
அதுக்கு மேலே கட்டாது.
அதோட இடம் போட்டு வாங்கின ரெண்டுமே மோசமாக இருக்குது.
ஆ ஒரு 550 ரூபா கொடுங்க பாய். அது கீழே வாங்க வைங்க பாய்.
அதனால சொல்லுவாங்க. அதான் உள்ள
அதையாச்சும் கொடுத்துருக்கலாம். இப்போ கேட்டான்ல, அதை கொடுத்துருக்கலாம்.
இப்போ இப்போ அதான் எடுத்து மேலே எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அதை பார்த்துக்குறோம். 50,000 இப்போ 20,000 30,000 குறையும் போது அது.